Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். இந்த vlog எடுத்து கொஞ்சம் நாள் ஆகுது. இந்த vlog ஹபி வரதுக்கு கொஞ்சம் முன்னாடி எடுத்த vlog தான். ஸோ இதையும் நான் ஷேர் பண்ணிடுறேன். அதுக்கு அடுத்து நம்ம வந்துட்டு இப்போ ஹபி வந்ததுக்கு அப்புறத்துலேருந்து எடுத்ததை வந்து கண்டினியூவாக பார்க்கலாம். ஸோ இந்த வாட்ச் வந்து நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து வேர் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, அது என்ன வாட்ச்சு, எங்கே வாங்குனீங்க அப்படின்ட்டு. இந்த வாட்ச் வந்து என்னோடய விஷ் லிஸ்ட்டில் ரொம்ப நாளாக இருந்தது. ஆனால் வந்து இந்த பிராண்டு தான் இருந்துச்சு. ஆனால் இந்த வாட்ச் தான் அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸும் ஹப்பியும் சேர்ந்து செலக்ட் பண்ணி ஆர்டர் போட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து கல்யாண நாள் கிஃப்டாக வந்துச்சு எனக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதை வந்து எப்படா கையில் கிடைக்கும், அதை வந்து வேர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். நானே ஒரு பொருளை செலக்ட் பண்ணி வாங்கினா கூட எனக்கு வந்துட்டு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குமான்னு கேட்டால் ஓகேவாக தான் இருக்கும். அதுவே வந்து என் பசங்க, என் ஹஸ்பண்ட் வந்து சேர்ந்து அதை வந்து செலக்ட் பண்ணி வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னா அதோட ஒரு ஹாப்பினஸ் வந்து வேறு லெவல்னு சொல்லலாம் இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு. இதில் வந்து ஃபசிலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாட்சஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. அதில் வந்து எனக்கு இந்த ஸ்டோன் இந்த மாதிரி ரோஸ் கோல்டு அது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அதனால் ஃபைனலி இதை சூஸ் பண்ணி ஆர்டர் போட்டிருந்தாங்க. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸுமே வந்து நான் மேக்ஸில் தான் வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து நேரில் போகும்போது வாங்கிட்டு வந்திருந்தது. சரி ஆனிவர்சரிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் இந்த ட்ரெஸ்லாம் வந்துட்டு ஆன்லைனில் வந்து ஆர்டர் போட்டது தான் மேக்ஸ்லேருந்து. ஸோ இதிலேருந்து எது வந்து வேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹபிகிட்ட கேட்டுட்டு இருந்தேன். ஸோ இதுவுமே வந்துட்டு கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு. சரி தைக்கணுமேங்கிற ஒரு அலுப்புலேயே இன்னொரு ட்ரெஸ்ஸுமே வந்து இன்றைக்கி வந்து வந்துடும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்துச்சு. சரி அப்படின்ட்டு அந்த ட்ரெஸ்க்காகவும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபைனலாக எது வேர் பண்ணேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். எப்போ வந்து மேக்ஸில் எடுக்கிறோம் இல்லை ட்ரெண்ட்ஸில் எடுக்கிறோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி பியூர் காட்டன் எடுக்கும்போது ஒரு சைஸ் வந்து பெருசு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அது வந்து ஒரு வாஷ்க்கு அப்புறம் நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் அப்படி தான் பண்ணுவேன். ஸோ அது ஒரு டிப்ஸாகவே உங்களோட ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இன்றைக்கி வந்து ஒரு ட்ரெஸ் வந்து டெலிவரி ஆச்சு. சரி அந்த ட்ரெஸ்ஸையே வேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் போட்டேன். அதுவுமே கொஞ்சம் லூஸாக தான் இருந்துச்சு. சரி தைக்கிறதுக்கு கொஞ்சம் அலுப்பாக இருந்துச்சு. அதனால் வந்துட்டு அதையே போட்டாச்சு.
ஒரு வாஷ்க்கு அப்புறம் பார்த்துட்டு வேணா சைடில் கொஞ்சம் பிடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இது வந்து எத்தனை பேரோட சிங்க் ஆகுது அப்படின்ட்டு சொல்லுங்கள். எந்த ஒரு கிஃப்டாக இருந்தாலும் அது நானே வந்து போட்டுக்கிறத விட என் பிள்ளைங்களோ என் ஹஸ்பண்டோ அதை வந்து போட்டு விடுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்குமே வந்துட்டு சின்ன குட்டியும் சகிமும் சேர்ந்து தான் வந்து போட்டு விட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாமே வந்து ஈவினிங்க்கு மேலே தான் வந்து நான் வந்து கிளம்பவே செஞ்சேன். பக்கத்தில் வந்து ஹப்பி இருந்தாங்க அப்படின்னா அந்த ஆனிவர்சரி வேறு லெவலில் ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஸோ பக்கத்தில் இல்லைங்கும்போது அது ஏதோ பண்ணணும் அப்படின்னு பண்ணது தான், ஜஸ்ட்டு பிள்ளைங்களோட சந்தோஷத்துக்காக. அதுக்கப்புறம் அத்தா வந்தாங்க, அவங்க வந்துட்டு சலாம் கொடுத்து விஷ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஷகீம் குட்டி வந்து ஃபாஸ்டிங்கில் இருக்காங்க. அவங்களுக்காக வந்து கொஞ்சம் ஏதாவது ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு கிச்சனுக்குள்ளே வந்தேன். என்னடா கல்யாண நாள் அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறது தெரியுது. பட் வந்து நான் இன்றைக்கி வந்து காலையிலேயே ஸ்கூலுக்கு போனோமா, ஸ்கூலில் வந்து ஓப்பன் ஹவுஸ் வச்சுருந்தாங்க. ஒரு ஃபுல் மீட்டிங் நடந்துச்சு குட்டீஸ்க்கு எல்லாத்துக்குமே, ரெண்டு பேத்துக்குமே ஒரே டைமில் வச்சுருந்தாங்க அன்றைக்கின்னு பார்த்து. ஸோ அதனால் வந்துட்டு நான் வீட்டுக்கு வரதே 2:30 ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலை அதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது 3:30 இருந்துச்சு. இதுக்கு மேலே பிரியாணி செய்யறதெல்லாம் நடக்கிற கதையே கிடையாது. ஸோ யாராவது செஞ்சு கொடுத்தா சாப்பிட்லாங்கிற மாதிரி தான் மனநிலை இருந்துச்சு. சகீம் குட்டி வேறு ஃபாஸ்டிங்கில் இருந்தாங்க அப்படிங்கனால நானும் சகில மட்டும்தான். சரி ஏதாவது ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி சிக்கன் ரைஸ் அப்படி ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து ஸ்விக்கிலேருந்து ஆர்டர் போட்டேன். அதுக்கப்புறம் அதை முடிச்சிட்டு சகீம் வந்து ரோஸ் மில்க்கு கேட்டிருந்தாங்க. பால் வந்து காய்ச்சி அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஸோ அவங்களுக்காக வேலையை வந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஷகீம் பொறுத்த வரைக்கும் திடீர்னு வருவாங்க, நான் வந்து இன்றைக்கி ஃபாஸ்டிங் இருக்கணும்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு நம்ம வந்து இதுதான் வேணும் அப்படின்ட்டுலாம் எதுவும் கேட்க மாட்டாங்க. என்ன இருக்கோ அதை வந்து ரெடி பண்ணி வைங்கம்மா, நான் வந்துட்டு நோன்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருந்ததுனால ஸோ ரோஸ் மில்க் அதெல்லாம் கேட்டிருந்தான். சரி அவனுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறனால அவனுக்கு பிடிச்ச மாதிரி என்னென்னவோ அது மட்டும் சிம்பிளாக வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனிவர்சரி விலாகுன்னு சொல்லிட்டு என்னடி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது வந்து காதில் விழுது. பட் ஒன்றும் இல்லை, ஹஸ்பண்ட் பக்கத்தில் இருந்தாங்க அப்படின்னா அதோட ஒரு ஹாப்பினஸ்ஸே வேறு மாதிரி இருக்கும். அவங்க இல்லைங்கும்போது ஜஸ்ட் இது பிள்ளைங்களோட சந்தோஷத்துக்காக நம்மளோட ஒரு அன்னைக்கு நாளை நினைவூட்டுற மாதிரி நம்ம ஒரு 2 ரக்காயத்து நஃபில் கட்டி தொழுதுட்டு நல்லபடியாக வந்துட்டு அந்த நாளை வந்து கொண்டாட வேண்டியதுதான். கொண்டாடுறதுன்னு ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ரிமைண்ட் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். இதுவே எல்லோரும் ஒன்றா இருக்கோம், ஹஸ்பண்ட் பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னா அன்றைக்கி வந்து லஞ்சுக்கோ இல்லை டின்னருக்கோ நம்ம வந்துட்டு ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு பிடிச்ச மாதிரி ஒரு ஜாலியாக இருக்கலாம். ஸோ எப்போவுமே போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்துட்டு ஒரு மிஸ்ஸிங் வந்து மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அவங்க பக்கத்தில் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதனாலேயே வந்துட்டு எதுவுமே வந்து பெருசாக பண்ணிக்கணும்னு தோணவே தோணாது.
எனக்கு அப்படி தான் தோணுச்சு. உங்களில் எத்தனை பேர் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்ட்டு மறக்காமல் அந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு சகீம் குட்டிக்கு ப்ரெட் ஆம்லெட் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அது பிடிக்கும். அதனால் வந்து அது கொஞ்சம் ஃபில்லிங்காகவும் இருக்கும் சாப்பிட்டா. அதனால் அதை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பேன் வச்சுட்டு நம்ம யூஸ்வலாக வந்து கொஞ்சம் பட்டர் போட்டுட்டு அது ஹீட் ஆனதுக்கப்புறம் 2 முட்டையும் நல்லா அடித்து அதுலேயே வந்து கொஞ்சம் பெப்பர் அண்ட் வந்து சால்ட்டு சேர்த்துட்டு நம்ம ஊற்றி விட்டு அதுக்கப்புறம் 2 ஸ்லைஸ் ப்ரெட்டை வந்து இப்படி ஒன்று அப்படி ஒன்று வச்சுட்டு கொஞ்சம் சீஸ் வந்து மிடில் பொசிஷனில் வச்சு செஞ்சோன்னா நல்லாயிருக்கும். அதில் க்ரீன் சட்னிலாம் வைப்பாங்க. ஸோ நம்ம வந்து டக்குன்னு செய்யும்போது அதெல்லாம் தேவையில்லை, நம்ம சீஸ் வச்சோம்னாலே போதும். சீஸ் மேலே கொஞ்சம் சில்லி ஃப்ளிக்ஸ் வேணால் போடலாம். பட் வந்துட்டு அதெல்லாம் நான் போடல, அதுலேயே வந்து டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். அதனால் இது வந்து சிம்பிளாக ரெடி பண்ணாலுமே சூப்பராக இருக்கும். மார்னிங் வந்து ஸ்கூல் போகிற குட்டீஸுக்கு வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். இதை சாப்பிட்டுட்டு ஒரு கப் மில்க் குடித்தாங்கனாலே வந்து நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ அது வந்துட்டு அதுதான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா இதை ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி உள்ளே இருக்கிற சீஸ் வந்து நல்லா மெல்ட் ஆகுற மாதிரி அதை அப்படியே ப்ரெஸ் பண்ணி நம்ம அந்த ஹீட்லேயே வந்துட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துட வேண்டியதான். அதுக்கப்புறம் அதை வந்து நான் அப்படியே கட் பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுட்டேன். இங்கே வந்துட்டு கொஞ்சம் நோம்பு திறந்து முடித்தோடனே எப்படியும் வந்து காஃபி ஏதாவது கேட்பான் கொஞ்சம் சூடாக குடிக்கிறதுக்கு. ஸோ அதனால் வந்துட்டு பாலும் ஒரு பக்கம் ஊற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த டீ பாட் வந்து எங்கே வாங்கினது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் கேட்டிருந்தீங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். செம்ம ஹெவியான பாட் இது, செம்ம ஒர்த்துன்னு சொல்லலாம். அந்த நம்ம கொடுத்த ரேட்டுக்கு வந்து சூப்பர் சூப்பர் குவாலிட்டின்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது வந்து அமேசானோட பிராண்ட்லேயே வந்து சோலிம் பிராண்ட்னு ஒன்று வரும் இல்லையா, ஸோ அதில் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஸோ நான் வந்து பசும்பால் அப்படிங்கிறனால கொஞ்சம் அது வந்து காஞ்சாதான் எனக்கு பிடிக்கும். அதனால் அதை கொஞ்சம் சீக்கிரமே ஊற்றி வச்சிருவேன், நல்லா கொதிக்கட்டும் அப்படின்ட்டு. அதுக்குள்ளே துரை வந்துட்டார். என்னம்மா எல்லாம் ரெடி ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லி, டைம் இருக்குடா கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து செஞ்சிட்ருந்தேன். ஸோ அவனுக்கு வந்து கடல் பாசி வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் இன்றைக்கி வந்து மேங்கோ ஃப்ளேவரில் வந்து செஞ்சுருந்தேன். மேங்கோவோட அந்த பியூரியை வந்து ஆட் பண்ணி ஃபுல்லாக அதோட அந்த பல்ப்பை மட்டும் எடுத்துக்கிட்டேன். எடுத்து அதை தனியாக மிக்ஸி ஜாரில் போட்டு அடித்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் எப்பவும் போல் கடல் பாசி சுகர் எல்லாமே சேர்த்து காய்ச்சிட்டு ஆஃப் பண்ணுற நேரத்தில் இந்த பல்ப்பை அப்படியே வந்து அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ட்ரேயில் ஊற்றி நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். ரெசிப்பியாக வேணும்னா நான் வந்து இதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேன். செம்ம சூப்பராக வந்துருந்துச்சு, டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்படி கேக் மாதிரி இருக்குது பாருங்கள்.
அதனால் இது வந்து இப்போ சாப்பிட்டு பார்க்க முடியாது.
ம். நீங்கள் சாப்பிட போகிறீங்க.
நோம்பாளியை வச்சுட்டு சாப்பிடக்கூடாது, நான் அப்புறம் சாப்பிட்டேன்.
ஆ, சந்தோஷம்.
சரி, இதெல்லாம் வந்து நம்ம வந்து அங்கே இது பண்ணோம். நட்ஸ் எடுத்து வச்சுக்கோ,
தாராளமாக எடுத்து வச்சுக்கலாங்க.
எடுத்து வை, நமக்கு ரூமில் இருக்கு. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸுக்கு வந்துட்டு நான் வந்து ஆப்பிளும் மேங்கோவும் இருந்துச்சு, அது ரெண்டுமே தான் கட் பண்ணி வைக்க போகிறேன். மேங்கோ சீசன் முடிஞ்சதில் யாருக்கெல்லாம் கோவமாக இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேங்கோ சீசனில் இருக்கும் போது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ரைஸுக்கு சைடிஷாக கூட மேங்கோ தான் இருக்கும். மேங்கோ இல்லாத அன்றைக்கி லஞ்சே இருக்காது. ஸோ அவ்வளோ பிடிக்கும். இப்போ வந்துட்டு அதை ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரின்னு சொல்லுங்கள். சாப்பாட்டுக்கு கூட நான் வந்து மேங்கோ வச்சு தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறவங்க கமெண்ட்ஸில் வந்து கையை தூக்கி சொல்லுங்கள், நாங்களும் வந்துட்டு மேங்கோ இருந்தால் தான் அப்படின்ட்டு. இப்போ வந்து மேங்கோ இல்லைங்கிறத நினைக்கும் போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பிடிக்காத ஃப்ரூட்ஸ் எல்லாம் வருஷம் முழுக்க கிடைக்கிது, பிடிச்ச இந்த மாம்பழம் மட்டும் அப்பப்போ சீசனில் மட்டும்தானே கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு மனசே ஒரு மாதிரி வருத்தமாக இருக்குது. இப்போ இந்த வீடியோவுக்கு வாய்ஸ் கொடுக்கும்போது பார்க்குற நேரம் நோம்பு திறக்கிற நேரமும் வந்துடுச்சு. அழகாக வந்துட்டு நோம்பு திறந்துட்டாங்க. நான் வந்து அவங்களுக்காகவும் ஃப்ரைட் ரைஸ் வந்து ஒரு பாக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இதெல்லாம் சாப்பிட்டுட்டு உனக்கு வந்து சாப்பிடணும் போல் இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட்டுக்கோ அப்படின்ட்டு. ஆனால் ஷகீமுக்கு ஃபஸ்ட்டு எடுத்ததும் ரொம்ப பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் பாசி தான் வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. அண்ட் வந்து அவங்க கேட்ட ரோஸ் மில்க்குமே வந்து போட்டு வச்சுருந்தேன். இது எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி கொடுத்ததுக்கு அவங்களும் வந்து காம்ப்ளிமெண்ட்டாக ஒரு கிஸ் கொடுத்தாங்க. ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா என்னோட அன்னைக்கு ஈவினிங் பொழுது வந்து போயிட்டு இருந்துச்சு. நம்ம செஞ்ச ப்ரெட் ஆம்லெட்டுமே வந்துட்டு சூப்பராக வந்து அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி. உள்ளே நல்லா சீஸியாக இருந்துச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கப்புறம் வீடியோஸ் வந்துட்டு கண்டினியூஸாக வந்து ஒரு 2 டேஸ்க்கு ஒரு முறையாவது போட வந்து ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து நான் இந்த வீடியோக்கு வாய்ஸ் கொடுத்துட்ருக்க நேரம் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. உங்களுக்கு வந்து அந்த தண்ணியோட சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். ஸோ டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா சாரி, வேறு ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. நல்லா வந்துட்டு மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சகீம் குட்டி நோம்பு திறந்ததுக்கப்புறம் அப்புறமா தான் நான் வந்து சாப்பிட்டு பார்த்தேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மேங்கோ கடல் பாசி வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சு. இன்ஷால்லா அடுத்த மேங்கோ சீசனில் நான் வந்துட்டு இதோட ரெசிபி வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன்.
கை மட்டும் வருது ஆளை காணுமேன்னு பார்த்தீங்கன்னா சின்ன குட்டி வந்து அவர் ஹாஃப் ட்ரெஸ்ஸில் தான் இருக்கார். அதனால் வந்து அவர் வீடியோவில் வரலையாம். அவர் வந்துட்டு அந்த பக்கத்துலேருந்தே வந்து அவருக்கு பிடிச்சதை எடுத்து கொடுக்க சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நான் வந்து கடல் பாசி வந்து மச்சிக்கு கொடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிட்டு இருந்தேன். எங்களோட ஆனிவர்சரி vlog வந்து இது வந்து ஒரு மெமரபிளான ஒரு விஷயம் இல்லையா? அதனால தான் வந்து வீடியோ வந்து லேட் ஆகிடுச்சு. சில மாதங்கள் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஷேர் பண்ணிட்டேன். இந்த ஆனிவர்சரிக்கே வந்து ஹப்பி இருப்பாங்க அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் வந்துட்டு அவங்க வர முடியல. ஸோ அதுக்கப்புறம் இன்ஷால்லா இப்போ வந்துட்டாங்க இல்லையா? ஸோ வந்ததுக்கப்புறம் உள்ள விலாக்லாம் இதுக்கப்புறம் கண்டினியூஸாக வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரியே வந்து காஃபி வந்து கேட்டாங்க. காஃபி இல்லை டீ ஏதாவது வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் பார்த்திங்கன்னா இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே ஒரு செல்ஃபி மூடில் வந்து ஒரு அவுட்ஃபிட் செக் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த பால் பொங்கி வழியிறங்குது. பயத்தில் ஆஃப் பண்ணிட்டு ஓடியாந்துட்டேன். ஸோ இப்படி தான் பார்த்திங்கன்னா என்னோட இந்த நாள் இருந்துச்சு. இதை நான் ஷேர் பண்ணி வச்சுக்கிட்டதுனால ஸோ என்றைக்காவது எனக்கு வந்துட்டு இந்த கல்யாண நாள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு இது ஒரு மெமரபிளான விஷயமா இருக்கும். ஸோ அதனால தான் உங்களோடையும் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் பெருசாக கண்டென்ட் எதுவும் இல்லைன்னாலும் இது வந்து எங்களோட ஒரு ஹாப்பினஸ்ஸை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். சகீம் குட்டி சாப்பிட்டது போக அவங்களுக்கு வந்து லெஃப்ட் ஓவர் கடல் பாசிலாம் இருக்குன்னா அதை வந்து அழகாக பேக் பண்ணி எடுத்து வைப்பாங்க. அந்த பவுலோடையும் சேர்த்து அதை அப்படியே வந்து கிளிங் ராப் பண்ணி எடுத்து வைப்பாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் அதை வந்து நம்ம வந்து நாளைக்கு தான் சாப்பிடுவோம். அந்த பவுலோடு அப்படியே வச்சோம் அப்படின்னாக்கா ஃப்ரிட்ஜில் வந்துட்டு நல்லா இருக்காது. அதனால அதை மட்டும் அழகாக பண்ண தெரியும் அவங்களுக்கு. இது வந்து நம்ம நோன்பு நாளையில் வந்து லெஃப்ட் ஓவர் இருக்கா ரேப் பண்ணி வைன்னு சொல்லுவோம் இல்லையா? சொல்லி சொல்லி பார்த்திங்கன்னா அதை மட்டும் கற்று வச்சுருக்காங்க. அழகாக வந்து அந்த பவுலோட ரேப் பண்ணி அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க, நெக்ஸ்ட் எடுக்கும்போது எடுத்துக்கிற மாதிரி. அப்புறம் அத்தா வந்திருந்தாங்க இல்லையா? ஸோ எல்லோரும் வந்துட்டு காஃபி போட்டு அப்படி ஃபைனலாக குடிச்சிட்டு அதோட வந்து துணி மடிக்கிற வேலைலாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்ப்போம் அப்படின்ட்டு பார்த்துட்ருக்கேன். எனக்குமே வந்து அதோட போரிங்காக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பி நான் வந்துட்டு எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டேன். எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு பரோட்டா அண்ட் வந்து கடாய் சிக்கன் அந்த மாதிரி ஆர்டர் பண்ணி நைட்டு டின்னரை வந்து முடித்தோம்.
எல்லாரையும் பார்த்து அப்படி பேசி கொஞ்சம் சிரிச்சிட்டு வரும்போது நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் மறந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாகி வந்துடுவேன். அதனால தான் கிளம்பி போயாச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்னோடய இந்த கல்யாண நாள் அன்னைக்கு நான் பண்ணுற இன்னொரு வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய கல்யாண ஆல்பம் எடுத்து பார்க்கறது.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து எல்லா வருஷமும் நான் பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான். அந்த கல்யாண நாள் அன்னைக்கு பார்த்திங்கன்னா அந்த ஆல்பம் எடுத்து பார்க்கறது, அப்படி இல்லைன்னா அந்த வீடியோ வந்து பார்க்கறது, கல்யாண நாள் வீடியோ. ஸோ இதெல்லாம் வந்துட்டு கல்யாண நாளைக்கு அப்புறம் ஒரு நாள் வந்து ஃபோட்டோ ஷூட் மாதிரி பண்ணாங்க. அன்னைக்கு இங்கே எடுத்தது ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் எடுத்தது தான் இந்த ஃபோட்டோ ஷூட். அப்போங்க எடுத்ததையும் இந்த கல்யாண நாள் ஆல்பத்தோடையே சேர்த்துருப்பாங்க. எங்களுக்கு கல்யாணம் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மண்டபத்தில் வந்து கல்யாணம் நடந்துச்சு. எம்எஸ் மஹால்னு அப்போ இந்த மண்டபத்துக்கு பேர். அப்போ நான் சொல்லுவேன், எம் வந்து முகமது பாதுஷா, எஸ் வந்து செல்லம், நம்ம பேர்லேயே இந்த மண்டபமும் இருக்குது பாருங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணத்துக்கு மொதல் நாள் வந்து இப்போ வந்து ஹலிதின்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்போ வந்து கட்டுக்கழுத்தி சோறுன்னு சொல்லுவாங்க. அந்த நாள் இன்னைக்கு மாப்பிள்ளைக்கு வந்து சந்தனம் வச்சு மருதாணி வச்சு விடுவாங்க. அந்த நாள் எடுத்தது எங்கள் மதர் இன்லா.
இவங்க தான் பார்த்திங்கன்னா என் மாமனார். அவங்க தான் வந்துட்டு இந்த சந்தனம் வச்சு மருதாணி வச்சு விடுறாங்க. எல்லாருமே வந்து இதை பண்ணுவாங்க அன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க எல்லாருமே.
இதெல்லாமே சொன்ன மாதிரி அன்னைக்கு இங்கே ஃபோட்டோ ஷூட் பண்ணுற மாதிரி வந்திருந்தாங்க. அப்போ உள்ள ஃபோட்டோ ஷூட்லாம் அப்படி தான் இருந்துச்சு. ஸோ இந்த ஃபோட்டோ ஆல்பம் வந்து என்னோடய ஆனிவர்சரி அன்னைக்கு ஒன்று அந்த கல்யாண கேசட்டை போட்டு பார்க்கறது, அதாவது கல்யாண சீடியை போட்டு பார்க்கறது, அப்படி இல்லைன்னா இந்த ஆல்பம் பார்க்கறது. ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இது வந்து பொண்ணு வந்து காலையில் மண்டபத்துக்கு அழைச்சிட்டு போனப்போ நான் வந்து இந்த சாரீ வேர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா வேறு ஒரு சாரீ எடுத்து வந்து வேர் பண்ணி எடுப்பாங்க இல்லையா, எப்படி இருக்கேன் பாருங்கள், அண்ணன் எப்படி இருக்காங்க பாருங்கள், என் ஹபி எப்படி இருக்காங்கன்ட்டு. ஸோ இந்த ஆல்பத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபோட்டோ அப்படின்னா இதை சொல்லலாம். இது ஒரு ஃபுல் பேஜுக்குமே இருக்கும். ஸோ இதோட ஃபுல் வீடியோ வேணும்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. இன்ஷால்லா இன்னும் இவ்வளோ இருக்குது, ஒரு நாள் வந்து ஃபுல்லாக வந்து காட்டுறேன். ஸோ இதோட இந்த விலாகையுமே முடிச்சுக்கிறேன். இனி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம திரும்பவும் சந்திப்போம். நான் வந்து இதை ஃபுல்லாக இப்போ பார்த்துட்டு இதை வந்து இப்போ நான் ஃபுல்லாக பார்க்கணும். இதில் தான் கல்யாணம் ஆனது, அந்த அந்த பிக்சர்லாம் வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் வரும். ஸோ இதோட வந்து நான் வந்து இப்போ முடிச்சுக்கிறேன். ஏன்னா லென்த்தியாக போயிட்டே இருக்குது. இதுக்கப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் நான் திரும்ப உங்களை சந்திக்கிறேன். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ஃபுல் வீடியோ வேணுன்னா சொல்லுங்கள், இன்ஷால்லா நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அடுத்தடுத்த ஃபோட்டோஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது நான் வந்து ஒரு தனி வீடியோவாகவே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நானும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் இல்லையா இது. அப்புறம் ஹவுஸ் வார்மிங்கோட அந்த ஆல்பமும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவும் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.